தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் lord of one and four, அதாவது உங்கள் சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலஸ்திர குருவா ஸ்தானத்தை பார்க்கறதுனால தனுசு தனுசுனோட ராசியாதிபனே வந்து யாரு அப்படின்னா குரு பகவான் தான். குரு பகவான் தான் ராசியாதிபன் இருக்கிறதுனால இந்த பன்னிரெண்டு ராசிகளும் அதிகப்படியான ஒரு இறையாற்றல், இறையுணர்வு, நம்ம கடவுள் வழிபாடு இதெல்லாம் நிறைய செய்யக்கூடிய பர்சனாலிட்டிஸ் யாரு அப்படின்னா தனுசு. குரு அஸ்தங்கம் ஆகிறதுனால அந்த பிரச்சனை பெருசாயிடுமா, பர்ஸ்ட் அவுட் ஆகுமா அப்படின்லாம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் கேட்குறீங்க. இதெல்லாம் அப்படி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பார்ப்பாரு. அப்போ அவர் ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸை கொடுப்பாரானா பெருசாக கொடுக்க முடியாதுங்க. காரணம் என்ன அப்படின்னா உங்களோட வழிபாடுனால. என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு அஸ்தங்க பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த குரு அஸ்தங்க பலன் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, குரு எப்போ அஸ்தங்கமாக போகிறாரு அப்படின்னா ஜூன் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து, அதாவது ஜூன் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தோராயமாக நாலு பன்னெண்டுக்கு அஸ்தங்கமாக ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பதிவு நிதானமாக தான் வரும். அதே மாதிரி ஜூலை ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏறக்குறைய முப்பது நாட்கள், ஒரு மாதம் அவர் அஸ்தங்கமாகிறாரு. இந்த அஸ்தங்கமாகிற குருவினால என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் lord of one and four, அதாவது உங்கள் சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலஸ்திர குருவாக வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். கலஸ்திர குருவாக வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். தனுசு ராசி அன்பர்கள், நீங்கள் ஜென்னா இருந்தாலோ லேடிஸாக இருந்தாலும் உங்களோட துணையோட ஒரு நல்லிணக்கம், நல் உணர்வு, ஒரு ஒத்துமை, ஒரு அந்யோன்யம், இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் அதிகப்படுத்துவார் அப்படின்றதுல டவுட் வேண்டாம். அதே மாதிரி பாருங்க, இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது கலஸ்திரஸ்தானம் மட்டும் இல்லைங்க. இது வந்து பாருங்க, நம்ம ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துகிறோம் அப்படின்னா நம்மளோட பார்ட்னர்ஸோட ரிலேஷன்ஷிப்பையும் இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது குறிக்கும். அதாவது தனுசு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக பெருசாக வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் ஒரு சுமூகமான உறவு முறையில், அதுக்கும் மேலே இப்போ சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக வந்திருக்காரு. அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து பாருங்க ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் பார்ட்னர்ஸோட ஒரு மனஸ்தாபம், மனசஞ்சலம் இப்படின்றதுல சனி பகவான் ஏற்படுத்துவார். பட் பியாண்ட் that குரு பகவான் அதை ஓவர் கம் பண்ணுவார் அப்படின்றதுல டவுட் வேண்டாம். அதுக்கும் மேலே இந்த கலஸ்திர குருவா இருந்து இவர் சுயஸ்தானத்தை பார்க்குறார். சுயஸ்தானத்தை பார்க்கறதுனால தனுசு தனுசுனோட ராசியாதிபனே வந்து யாரு அப்படின்னா குரு பகவான் தான். குரு பகவான் தான் ராசியாதிபன் இருக்கிறதுனால இந்த பன்னிரெண்டு ராசிகளும் அதிகப்படியான ஒரு இறையாற்றல், இறையுணர்வு, நம்ம கடவுள் வழிபாடு இதெல்லாம் நிறைய செய்யக்கூடிய பர்சனாலிட்டிஸ் யாரு அப்படின்னா தனுசு தான். அப்படிப்பட்ட தனுசு பொதுவாகவே தனுசு வந்து பாருங்க எப்பயுமே யார் கூடனா ஒருத்தவங்க கூட டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்க. அது யார் கூட? ஒன்று வந்து பாருங்க தனுசு ராசி பெண்களாக இருக்காலும் இல்லை ஜென்ஸாக இருந்தாலும் சரி, ஒன்று அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாருங்க நம்மளோட மனசாட்சி, இல்லைன்னா கடவுள், இப்படி யார் கூடனா ஒருத்தவங்க கூட அவங்களுக்கு டிராவல் பண்ணிட்டே இருக்கணும். தனிமை அப்படின்றது அவங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி மனசு ஒத்து டிராவல் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ் யாருன்னா தனுசு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு வீட்டில் அஞ்சு பிள்ளைங்க இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நாலு பொம்பளைங்க பொம்பளை பிள்ளைங்க இருக்கு, அஞ்சாவது பொம்பளை பிள்ளை தனுசு அப்படின்னா அந்த அஞ்சாவது பொம்பளை பிள்ளை வந்து பாருங்க அப்பா அம்மா கூடவே இருக்கும். அப்பா அம்மாவுக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக இருக்கும். மீதி நாலு பேர் கவனிக்கலனா கூட இவங்க கரெக்டாக கவனிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பொதுவாகவே தனுசு வாழ்க்கையில வந்து பாருங்க நிறைய ஒரு ஒரு ஸ்லோவாக இருந்து நிதானமாக இருந்து நிறைய பிரின்சிபிள்ஸை ஃபாலோ பண்ணி சாதிக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னா இயற்கையாகவே நிறைய தெளிவு, ஞானம், புத்திசாலித்தனம், ஆளுமை, அமைதியும் கூட சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் இதெல்லாம் வந்து பாருங்க சுயஸ்தானத்தை குருனோட பார்வை இருக்கிறதுனால இந்த எல்லா கேரக்டர்ஸும் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகும். ரொம்ப சிம்பிள். நான் ஆல்ரெடி நல்லவதாங்க, இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லவளாயிட்டேங்க. நான் ஆல்ரெடி ஏமாந்தவதாங்க, இப்போ இன்னும் கொஞ்சம் ஏமாந்தவளாயிட்டேங்க. ஒன்றும் இல்லை, ரொம்ப நல்லவங்களுக்கு ஏமாந்தவங்க தானே பேரு, அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த இவர் வந்து கலஸ்திர குரு வந்து மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பக்கத்தினால தம்பி தங்கச்சி அவங்களோட ஃபுல் ஃபிளட்ஜ் சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். ஒரு தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா கலஸ்திர குரு வந்து பதினோராம் பாவம் லாபஸ்தானத்தை பார்க்குறார். லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால தனுசு அர்த்தாஷ்டம சனியா இருந்தா கூட செய்யக்கூடிய தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றம், ஒரு மேன்மை. பொதுவாகவே தனுசு வந்து பாருங்க ஏதாவது ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னா அது எப்படி பர்ஃபெக்டாக செய்யறது அப்படின்றது தனுசு கிட்ட நம்ம கற்றுக்கணும். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதை கரெக்டாக பிளான் போடுவாங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ், அதை எக்ஸிக்யூ எப்படி எக்ஸிக்யூட் பண்ணால் அது சக்ஸஸாக போய் முடியும். Plan A, plan B, plan C, plan D. ஆக மொத்தம் என்னோட டெஸ்டினியை நான் அடைவேன், அதுக்கு நான் எவ்வளோ எஃபர்ட் எடுக்கணும் எடுப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் தனுசு ராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் உங்களோட நேச்சுரலான கேரக்டர்னாலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டெஸ்டினி அடைஞ்சிடுவீங்க. அதுக்கும் மேலே குருனோட பார்வை வந்து பதினோராம் பாவத்தில் இருக்கிறதுனால உங்களோட கேரக்டரை வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணும். அப்போ நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, இன்னும் தொழிலில் நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க. இதெல்லாம் செஞ்சால் லாபம்ன்றது வந்து தானங்க தீரும், ஆட்டோமேட்டிக்காக லாபம் அப்படின்றது வரும். சரி, இப்படிப்பட்ட கலஸ்திர குருவா இருக்கவர் இப்போ அஸ்தங்கமாக போறாரே. அஸ்தங்கமாகறதுனால இப்போ குரு ஒரு மாதம் June nine to July nine அஸ்தங்கம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ கலஸ்திர குருவா இருந்து அஸ்தங்கம் ஆகிறதுனால எங்களுக்கும் எங்கள் ஒய்ஃப்க்கும் எங்களுக்கும் எங்கள் ஹஸ்பண்ட்க்கும் பிரிவினை ஏற்படுமா? டிவோர்ஸ் வரைக்கும் போகுமா? லைட்டாக சம் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குங்க, அது என்ன பெரிய விரிசலை ஏற்படுத்துமா? எனக்கும் எங்கள் பார்ட்னருக்கும் பெருசாக வந்து பாருங்க ஒரு மனமும் வந்து நாங்கள் வேலை செய்ய மாட்டோன்றோம், ஒரு ஒத்துமையை எங்களால் வேலை செய்ய முடியாது. இருந்தாலும் தொழிலை முடங்கிடும், நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பெரிய லெவலில் வந்து பகச்சிக்கணுமானா அதனால நாங்கள் ஓகேவா அப்படியே போகிறோம், சும்மா ஒரு அப்படியே ஓடிட்டு இருக்குது, பிரச்சனைன்றது லைட்டாக இருந்துகிட்டே இருக்குது, புகஞ்சிட்டே இருக்குது. இப்போ இந்த கலஸ்த குரு அஸ்தங்கம் ஆகிறதுனால அந்த பிரச்சனை பெருசாகிடுமா, பர்ஸ்ட் அவுட் ஆகுமா அப்படின்லாம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் கேட்குறீங்க. இதெல்லாம் அப்படி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அப்படியெல்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ரொம்ப சிம்பிள். அதாவது கலஸ்திர குருவாக இருக்கவர் இப்போ அஸ்தங்கம் ஆகுறாரு அப்படின்னும் போது அவரோட ஆக்ஷன்ஸ் வந்து ஸ்லோ டவுன் ஆகுது, அவர் வீக் ஆகுறாரு, அவர் கொடுக்கக்கூடிய நற்பலன்களை முழுசும் கொடுக்காம பகுதி தான் கொடுக்குறாரு. இது எல்லாமே சேர்த்து இந்த ஒரு மாசம் தாங்க. பொதுவாக குரு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிறைய நற்பலன்கள் அப்படின்றது ஒரு வருஷம் இருக்கு, புரியுதுங்களா? உங்களோட ராசி அதிபன் உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கா, ஒரு வருஷம் அவர் கொடுக்க போறான். அப்ப இந்த ஒரு மாசம் தான் அவன் அஸ்தங்கமாக போறான். ஸோ பெருசா நம்ம இதை பத்தி கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் இந்த ஒரு மாசம் நாங்கள் ஏதாவது வந்து பரிகாரம் பண்ணலாமாங்க? ஏன்னா சனி அர்த்தாஷ்டம சனியா இருக்கார். பொதுவாக வந்து பாருங்க, குரு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது சனி அங்கே வீக் ஆயிடுவார். சனி வந்து பெருசாக கெடுக்க முடியாது. குரு கொஞ்சம் வீக் ஆகும்போது சனி வந்து ஓவர் கம் பண்ணி ரொம்ப ஸ்ட்ராங் ஆவார். அவர் நேச்சுரலாகவே ரொம்ப ஸ்ட்ராங் தான். பியாண்ட் that இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக பார்ப்பாரு. அப்போ அவர் ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸை கொடுப்பாரானா பெருசாக கொடுக்க முடியாதுங்க. காரணம் என்ன அப்படின்னா உங்களோட வழிபாடுனால. என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா தனுசு அப்படின்னாலே நீங்கள் செய்ய வேண்டியது சிவ வழிபாடு தாங்க. சிவ வழிபாடு பொதுவாக தனுசை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னாங்க, சிவதனுசு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் சிவ வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்குங்க. சிவனை எப்படிங்க வழிபாடு பண்ணலாம்? சிவனை எப்படி வேணா வழிபாடு பண்ணலாங்க. தூங்கிட்டே கூட நீங்கள் நம்ம சிவாய் சொல்லலாம். அதுக்காக தூங்கிட்டு சொல்லாதீங்க, சொல்கிறேன். அதாவது ஈசனை எப்படி வழிபாடு பண்ணாலும் அதுக்கான பலனை அவன் கொடுத்தே தீருவான், கவலையே வேண்டாம். பட் பியாண்ட் that நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படின்னா வியாழக்கிழமை தோறும் போக முடியும் அப்படின்னா சிவன் கோயிலுக்கு போங்க, ஒரு நெய் விளக்கு ஏற்றுங்க, ஏற்றிட்டு வழிபாடு பண்ணுங்க. இது இந்த ஒரு மாசத்துக்கு மட்டும்தான் நாங்கள் வழிபாடு பண்ணோமா அப்படின்னு கேட்டால் ரெகுலராகவே சிவ வழிபாடு பண்ணுங்க, வியாழக்கிழமை தோறும் வழிபாடு பண்ணுங்க. முடியல அப்படின்னா மாத சிவராத்திரி, பிரதோஷம் இந்த காலகட்டத்தில் நம்ம வழிபாடு பண்ணலாம். பொதுவாக ஒரு வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜென்ரலாக சொல்றது உண்டு, சில ஜாதகம் பார்ப்போம் எதுவுமே நல்லா இருக்காது, எதுவுமே நல்லா இருக்காது, எல்லாமே நெகட்டிவாக போகும். அப்படிப்பட்ட ஜாதகத்துக்கு கூட நாங்கள் சொல்றது இது வந்து நான் தனுசுன்னு சொல்ல, இன் ஜென்ரல் சில ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன ராசி என்ன லக்னமானா இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பாவத்திலேயே இருக்க மாட்டாங்க. குவிஞ்சு குவிஞ்சு ஒரு மட்டமான பாவம் மூணு ஆறு பன்னெண்டு இப்படி குவிஞ்சு குவிஞ்சு இருப்பாங்க. பொதுவாக அந்த இடத்துலலாம் இருக்கக்கூடாதுன்னு இல்லை, சேலஞ்சஸ் நிறைய இருக்கும். நல்ல பாவம் எல்லாமே காலியாக இருக்கும், பார்வையும் பெருசாக வந்து சாதகமாக இருக்காது. ஒரு நல்ல பாவத்தில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா கூட அதில் வந்து சுபரோட பார்வை இருக்காது, பாபரோட பார்வை தான் இருக்கும். இப்படி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி எந்த ஆஸ்பெக்ட்லையும் ஜாதகம் நல்லாவே இல்லை அப்படின்னா கூட நாங்கள் சொல்லக்கூடிய வழிபாடு என்ன அப்படின்னா பிரதோஷ வழிபாடு. பிரதோஷ வழிபாடு அப்படின்றது நம்ம ஜாதகத்தையே அப்படியே மாற்றுங்க, தலையெழுத்தே அப்படியே மாற்றும். சரிம்மா, பிரதோஷ வழிபாடு எப்படி செய்யலாம் அப்படின்னு ரொம்ப சிம்பிளுங்க. பிரதோஷ காலகட்டத்தில் நம்மளால முடிஞ்சது ஒரு கட்டு அருகம்புல் கொண்டு போய் கொடுங்க, ஒரு டம்ளர் பால் கொடுங்க, ஒரு டம்ளர் தயிர் கொடுங்க, ஒரு நெய் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க, ஒரே ஒரு முழம் பூ கொடுங்க. என்ன பூ கொடுக்கலாம், எதுனாலும் கொடுங்க.
இவ்வளோண்டு வில்வம் கொடுங்க. எது கொடுத்தாலும் சூப்பர் டூப்பரான ரிசல்ட் அப்படின்றது வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்போ இந்த குரு அஸ்தங்கம் பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்லி இருக்கிறது பொதுவான பலன்கள்ங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் இல்லைங்க, நீங்கள் சில ராசிகளுக்கு நிறைய நல்லது நடக்கும், நீங்கள் சில ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நல்லது நடக்காது. குரு வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி பல பதிவுகள் பல ராசிகளுக்கு பல விதமான விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ எங்களோட சுய ஜாதகத்தை நாங்கள் அனலைஸ் பண்ணிக்கணுங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். என்னங்க பண்ணலாம் அப்படின்னா கவலைப்படணுன்ற அவசியமே கிடையாதுங்க. காரணம் என்ன அப்படின்னா கோச்சார பலன் நாற்பது சதவீதம் தான், உங்களோட சுய ஜாதகம் தான் அறுபது சதவீதம். அப்போ அந்த சுய ஜாதகத்தை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.